எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா விழுப்புரம் லட்சத்தீவு தான் வந்திருக்கோம். ஆனால் இத்தனை வருஷம் மாதிரி இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணல போல். இங்கெல்லாம் ஆர்ச்செல்லாம் வைப்பாங்க, லைட்லாம் எரியும். ஆனால் ஒரு திருவிழா மாதிரி இல்லை. சரி உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு வாங்க.
நல்லா இருக்குதுல்ல? நிஜமாலே இறகா?
நிஜமா இறகு, நிஜமா இறகுல செஞ்சுருக்காங்க.
இந்த ஹேர் பேண்ட் கடையில் இருந்த ஹேர் பேண்ட் வந்து நிஜமாவே இறகுல செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் அந்த ஹேர் பேண்டை எடுத்து வச்சு வச்சு பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் சின்ன சின்ன கடையாக இருந்தாலும் நிறைய கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவும் நல்லா இருந்தது. நான் அந்த ஹேர் பேண்டை தான் அந்த அண்ணன்கிட்ட சொல்லி எடுத்து கொடுக்க சொன்னேன். எவ்வளோன்னு கேட்டேன். 50 ரூபா தான் ஒரு ஹேர் பேண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதை தலையில் வச்சு பார்த்தா அழகாக இருக்குதா அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நல்லா இருந்தது. அதை தொட்டு பார்க்கும்போதுமே ரொம்ப ஒரிஜினல் இறகுன்றதால ரொம்பவுமே சாஃப்டாக இருந்தது. இவர் லைட் வேறு ஆன் பண்ணி விட்டாங்க. சுற்றி சுற்றி லைட் எரிஞ்சிக்கினே இருந்தது. என் தலையில் லைட் எரிஞ்ச உடனே நிலாவும் நிலாவும் எனக்கு வைங்க எனக்கு வைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க தலையிலலாம் அது பத்தலை. பெரியவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டும்தான் அது வைக்கும்போது கரெக்டாக இருந்தது. பாப்பா அவங்களுக்கு வைக்கும்போது தலை உள்ளே போகிற மாதிரி இருந்தது. எதனா அதில் அட்ஜஸ்ட் இருக்கா என்னன்னு தெரில, நாங்களும் கேட்கல. அதுக்கப்புறம் போய் பொட்டெல்லாம் பார்த்தோம். பொட்டெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம நார்மலாக வாங்குகிற பொட்டு மாதிரி இல்லை, வித்தியாச வித்தியாசமாக இருந்தது பார்க்கறதுக்கு. சரி போனதுக்காக ஒரு ஹேர் கிளிப் வாங்கிக்கின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேர் கிளிப் வாங்கி நிதிலா கையில் கொடுத்தாச்சு. இந்த வந்ததுக்கு உனக்கு வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லி பிள்ளைய ஏமாற்றி அவ கையில் கொடுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து 90s kids மிட்டாய் எல்லாமே வச்சுருந்தாங்க. எந்த பாக்கெட் எடுத்தாலும் 20 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அதை தான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் வந்து நான் படித்த ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் தான் நான் வந்து 11th 12th படித்தேன்.
ஏன் வாங்கி தரணுமாம்மா?
10th வரலையுமே எங்கள் ஊரில் படித்தேன். 11th 12th மட்டும் விழுப்புரம் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் பாப்பாங்கெல்லாம் போயிட்டு பொம்மை வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. பொம்மைலாம் வந்து வரும்போது வாங்கிக்கலாம், இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாச்சு. கீ செயின் பார்க்கலான்னு சொல்லி வந்தோம். ஒரு விநாயகர் போட்டு லெதர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கீ செயின் வந்து எங்கே போய் தேடினாலும் கிடைக்கவே மாட்டுது. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கீ செயின் மட்டும் கிடைக்கவே இல்லை. நாங்களும் நிறைய கடையில் தேடி பார்க்குறோம், கிடைக்கவே மாட்டுது. அந்த மாதிரி ஒருவேளை இப்போ அந்த மாதிரி வர்றது இல்லையா என்னன்னு தெரியல. இல்லைன்னு சொன்னாங்கன்னு சரின்னு வந்தாச்சு. அடுத்து வந்து பாப்பாங்களுக்கு கண்ணாடி வாங்குறதுக்கு வந்துட்டோம். ரெண்டு பேரும் வந்து அப்படி கண்ணாடியை பார்த்த உடனேவே அங்கேயே நின்றுட்டாங்க. அங்கே பாருங்கள், நிதிலா போட்டு போட்டு பார்க்குறாங்க கைட்டி கைட்டி. நிலாவுக்கு டான்ஸ் தாங்கலை. கண்ணாடி வாங்கி கொடுத்தோடனே இங்கே கண்ணாடி வாங்கினா பக்கத்தில் வேறு ஐஸ்கிரீம் கடை. கண்ணாடியை வாங்கி மாட்டிக்கிட்டு அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி போய் ஐஸ்கிரீம் கடையில் போய் நின்றுட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் அழுவாங்க. சரின்னு இவளுக்கு ஒரு ஐஸ்கிரீமு அவளுக்கு ஒரு ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்தேன். அதில் வந்து ஒரு வெண்ணிலா சாக்லேட், அதை விட்டால் ரெண்டும் கலந்த மாதிரி கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பாப்பா ரெண்டு பேருமே சாக்லேட் தான் வேணும்னு சொன்னாங்கன்னு சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டோம். ஆனால் எனக்கு சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்காது, எனக்கு வெண்ணிலா தான் பிடிக்கும். இருந்தாலும் ரெண்டு கலந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படின்றதுக்காக வெண்ணிலாவும் சாக்லேட்டும் கலந்த மாதிரி வந்து வாங்கினேன். ஆனால் ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஐஸ்கிரீம் வந்து 20 ரூபா தான். ஆனால் வந்து சூப்பராக இருந்தது சாப்பிட.
தெரியுமாடா? இரு இரு, மேல தூக்கி விடுறான். இரு, இப்படி தூக்கி விடு. இப்ப சாப்பிடு. கண்ணு தெரிய மாட்டேதான் கண்ணாடி போட்டுன்னு சாப்பிட்டா.
சரி போலாமா?
நல்லா இருக்கு. அது அவங்க புரியல, நீ வச்சுட்டு. 100 ரூபாயா?
நீ போறியா?
என்ன இதெல்லாம்?
நீ அதில் போக போறியா? எவ்வளோக்கா?
நிதலா மகம் மாறுது, நிதலா மகம் மாறுது. ஐயோ என்னடா இது, அதே கார் ஒண்ணு.
அதெல்லாம் வாங்கினோமே.
டென்ஷன் ஆயிடும். அதெல்லாம் எதுக்கு இதெல்லாம்? ஆ, எதுக்கு அது? அவங்க மூட போறாங்களாம். வானல்லாம் இல்லையாக்கா? டம்ளர் ஒன்று வைக்கவா ரெண்டு வைக்கவா? ஒன்று போதுமா? 10 இருக்கா? பூனைலாம் வீட்டில் நான் நிறைய வச்சிருக்கேன்.
காட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கடையை எடுத்து வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி தூங்குறாங்களேன்னுட்டு நாங்களும் போயிட்டோம். கடை ஆனால் வந்து கூட்டம் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. எல்லாம் க்ளோசிங் டைம்ன்றதால இல்லை போல். இந்த வருஷம் எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் ஆனால் சீக்கிரமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதுதான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதனால தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.